என் அன்பு குழந்தையே உன்னுடைய துணையின் நடவடிக்கைகளை எல்லாம் கண்டு இப்பொழுது நீ மனவேதனை பட்டு கொண்டிருக்கிறாய் அவர்கள் படுகின்ற வேதனையை நினைத்தும் நீ வருந்தி கொண்டிருக்கிறாய் என் செல்ல பிள்ளையே இதற்கெல்லாம் ஒரு பெண்தான் காரணமல்லவா இந்த பெண் செய்கின்ற விஷயங்கள்தான் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நாள்தோறும் கொடுத்து கொண்டே இருக்கிறது அதிலிருந்து உன்னால் வெளிவர முடியாமல் நீ தவித்து நின்று கொண்டிருக்கிறாய் இந்த கருப்பன் இன்று உனக்கு கொடுக்கக்கூடிய வாக்கிலிருந்து நல்ல தீர்வு நிச்சயமாக கிடைத்துவிடும் என் செல்லமே இதை செய்கின்றவர்களுக்கு நிச்சயமாக மிகப்பெரிய தண்டனையும் கிடைக்கும் என் அன்பு குழந்தையே உன்னோடு இருக்கின்றவர்கள் எல்லோருமே நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பதை விட எப்பொழுது சந்தர்ப்பம் கிடைக்கும் காயப்படுத்தலாம் என்றுதான் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறார்கள் என் தங்க பிள்ளையே அவர்களுக்கு வேண்டியது எல்லாம் எப்படியும் உன் வாழ்க்கையில் நல்லது எதுவும் விடக்கூடாது என்பதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதை மட்டும் நடத்தி விட்டுவிடக்கூடாது என்பதில் இவர்கள் அத்தனை கவனமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் அதிலும் உன் உடனே இருந்து கொண்டு இது ஒன்று செய்கிறவர்களை எல்லாம் காணும் பொழுது மனவேதனை அதிகமாகத்தானே இருக்கும் என் தங்கமே உன்னுடைய துணை இப்படிப்பட்ட சூழ்நிலையில் என்ன செய்வது என்று தெரியாமல் தான் அங்கே வேதனை பட்டு கொண்டிருக்கிறார்கள் அவர்களுடைய வேதனைக்கும் இந்த பெண்தான் காரணமாகவும் இருக்கிறார்கள் என் அன்பு குழந்தையே எப்பொழுதும் மற்றவர்கள் வாழ்க்கையை நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கவில்லை என்றாலும் மற்றவர்களின் நிம்மதியை நாம் கெடுக்க கூடாது அல்லவா இந்த பெண் எப்பொழுதும் குடும்பத்திற்குள்ளே ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்புவதும் கலகத்தை மூட்டுவதும் வாடிக்கையாக வைத்திருக்கிறார்கள் ஒருவரையொருவர் நீங்கள் சந்தோஷமாக பேசி சிரித்து விட்டால் அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை போகிற போக்கில் எதையாவது ஒன்று சொல்லி உங்கள் மனதை காயப்படுத்தும்படி செய்து விடுகிறார்கள் அந்த பெண் இதுவரை செய்கின்ற விஷயங்கள் எல்லாம் தவறு என்று தெரிந்திருந்தாலும் கூட அதை செய்யக்கூடாது என்று ஒரு நாளும் நினைத்தது கிடையாது அவர்களுக்கு தேவை தன்னுடைய சந்தோஷம் மட்டும்தான் தான் எப்பொழுதும் தனக்கு வேண்டிய இடத்தில் சந்தோஷமாக இருக்க வேண்டும் அதனால் யார் கஷ்டப்பட்டால் எனக்கென்ன அது யாராக இருந்தாலும் நமக்கென்ன என்பது போலத்தான் அந்த பெண்ணினுடைய எண்ணம் இருந்து கொண்டிருக்கிறது இதனால் வரையிலும் அவர்களுடைய எண்ணங்கள் இப்படித்தான் இருக்கிறது நீயும் இவர்கள் எல்லாம் திருந்து விடுவார்கள் என்று நீண்ட நாட்களாக நினைத்துக்கொண்டுதான் இருக்கிறாய் ஆனாலும் அவர்கள் திருந்துவதாக இல்லை செல்லமே உன்னுடைய குடும்பத்திற்குள் ஏற்படுகின்ற பிரச்சனையினால் உன் துணையின் மனம் வேதனையில் இருந்து கொண்டுதான் இருக்கிறது எத்தனை காலம்தான் நாமும் இந்த வாழ்க்கையை இப்படியே வாழ்ந்து கொண்டிருக்க முடியும் ஏதேனும் ஒரு கட்டத்தில் இதற்கான முற்றுப்புள்ளி வைத்துவிட மாட்டோமா நமக்கும் இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து விடாதா என்று எண்ணி என் பிள்ளை நீ மனதில் தவித்து கொண்டிருக்கிறாய் உனக்கென்று கிடைக்க வேண்டிய தீர்வுகளை இந்த கருப்பண்ண சாமி நிச்சயமாக உனக்கு நான் சொல்லிவிடுகிறேன் என் அன்பு குழந்தையே இந்த வாழ்க்கையில் நீ பட்ட அவமானங்களும் தோல்விகளும் கஷ்டங்களும் இதற்கெல்லாம் சேர்த்து வைத்துதான் உனக்கு நல்ல விடிவு காலத்தை இந்த சாமி கொடுக்கப் போகின்றேன் என் பிள்ளையே இவர்களுடைய எண்ணம் என்ன தெரியுமா இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ்ந்துவிடக்கூடாது உனக்கும் உன் துணைக்கும் இடையில் இருக்கின்ற சந்தோஷம் நிரந்தரமாக இருக்கக்கூடாது எப்படியாவது இந்த வாழ்க்கையில் உங்களுக்குள் கலகத்தை மூட்டி பிரித்துவிட வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய முக்கிய எண்ணமாக இருந்து கொண்டிருக்கிறது இந்த பெண்ணினுடைய நடவடிக்கைகளை இந்த கருப்பன் நான் கண்ட பொழுதுதான் இதை எல்லாம் புரிந்து கொண்டேன் அவர்களின் மனதில் சிறு துளி அளவு கூட ஈவு இரக்கம் என்பது இல்லை தான் பெற்ற பிள்ளைகளின் மீது நல்ல எண்ணங்கள் இல்லாத பொழுது மற்றவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று எண்ணம் எப்படி இவர்களுக்கு வந்துவிடும் இனியும் இவர்கள் இப்படி நல்ல விதமாக நினைக்கப் போவது இல்லை நல்லதை செய்து கொடுக்கப் போவதும் இல்லை என் தங்கமே இந்த கருப்பன் சொல்கின்ற வாக்கானது எல்லோருக்கும் பொருந்தாது யாரொருவர் தன் வாழ்க்கை தனையோடு வாழ முடியாமல் குடும்பத்தில் இருக்கின்ற இந்த பெண்ணால் நாள்தோறும் பிரச்சனைகளை கண்டு அடிக்கடி நிம்மதி இல்லாமல் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுக்கு மட்டுமே பொருந்தும் இன்னும் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள் தன்னுடைய பிள்ளைகள் எல்லாம் தன்னுடைய சுமையோடு சந்தோஷமாக வாழ வேண்டும் அவர்கள் மன நிம்மதியோடு வாழ வேண்டும் என்று நினைப்பதற்கும் அதற்காகவே சில விஷயங்களை விட்டு கொடுப்பதற்கும் இருக்கிறார்கள் ஆனால் உன் வாழ்க்கையில் அதுவெல்லாம் விதிவிலக்காக இருக்கிறது சிலர் எப்பாடு பட்டாவது இவர்களை வாழவிடக்கூடாது என்பதில் குறியாக இருக்கிறார்கள் தேவை என்னவென்றால் அவர்கள் எப்பொழுதும் போல சுதந்திரமாக இருக்க வேண்டும் அவர்களுடைய இல்லத்தில் இன்னொருவரின் நடமாட்டம் சுதந்திரமாக மகிழ்ச்சியாக இருக்கிறது என்பதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை தான் மட்டுமே மனநிறைவோடு இருக்க வேண்டும் தான் மட்டுமே சந்தோஷமாக இருக்க வேண்டும் தன்னுடைய பிள்ளைகள் என்னாலும் தன்னை மட்டுமே அண்டி இருக்க வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய ஒரே நோக்கமாக இருக்கிறது ஆனால் இவர்கள் செய்கின்ற இந்த விஷயங்கள் எல்லாமே யார் மனதை பாதிக்கின்றதோ அவர்கள் ஒரு நல்ல பாடத்தை கற்றுக்கொள்கிறார்கள் அது என்ன தெரியுமா இனி வரும் காலத்தில் நாமும் இது போன்ற ஒரு பதவியை அடையும் பொழுது நிச்சயமாக இது போன்ற எந்த ஒரு கஷ்டத்தையும் நம்முடைய குழந்தைகளுக்கும் அவர்களுடைய வாழ்க்கை துணைக்கும் ஒரு நாளும் கொடுத்துவிடக்கூடாது என்பதிலே தெளிவாக இருக்கிறார்கள் அவர்களுடைய சந்தோஷத்திற்காகத்தானே இத்தனை நாளும் கஷ்டப்பட்டு நாம் அவர்களை வளர்க்கின்றோம் அப்படி இருக்கும் பொழுது பிள்ளைகளின் சந்தோஷம் நம்முடைய சந்தோஷம் அல்லவா பிள்ளைகளின் சந்தோஷத்தையே எடுக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் நல்ல மனிதர்களாகவே இருக்க வாய்ப்பு இல்லை அவர்களுக்குள் நல்ல எண்ணங்கள் இருக்கவும் வாய்ப்பு இல்லை இவர்கள் எல்லாம் தெய்வங்களை வணங்குவதால் எந்த ஒரு பலனும் இல்லை இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் எத்தனையோ பேர் பெற்றோர்களை எல்லாம் தவிக்க விட்டு விடுகிறார்கள் ஆனால் அதே பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளை எந்த இடத்தில் வைத்து பார்க்கிறார்கள் என்பதையும் சிறு துளி அளவாவது கவனிக்க வேண்டியது கட்டாயமாக இருக்கிறது குடும்பத்திற்குள் என்னாலும் நுழைந்து சண்டைகளை கொண்டு ஒரு நிமிடம் கூட இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நினைக்க விடாமல் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையை விட்டு விரட்டியடிக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு நாள்தோறும் ஏதாவது குற்றம் குறைகளை சொல்லிக்கொண்டே கொண்டே அவர்களின் மனதை காயப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் இன்னும் சிலர் இதைவிட ஒருபடி மேலாக சென்று அவர்களை பிரித்தும் விட்டு விடுகிறார்கள் வாழ்க்கை என்பது எதற்காக என்பது கூட தெரியாமல் முட்டாளாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் அன்பு குழந்தையே இப்பேற்பட்ட மனிதர்கள் இருக்கின்ற இந்த சூழ்நிலைக்குள் தான் நீ மீண்டு வர முடியாமல் போராடி கொண்டிருக்கிறாய் உன் வாழ்க்கை துணை ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இது போன்ற பிரச்சனைகள் குடும்பத்திற்குள் நடக்கும் பொழுது என்ன செய்வது என்று தெரியாமல் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டு வேதனைப்பட்டு கண்ணீர் சிந்துவதை விட உன் அப்பன் ஒரு தீர்வினை சொல்லி விடுகிறேன் என் அன்பு குழந்தையே தன்னுடைய குழந்தைகளே ஆனாலும் தன் முன்னிலையில் நன்றாக இருப்பது பிடிக்காத பெற்றோர்களுக்கெல்லாம் நீ கொடுக்க வேண்டிய மிகப்பெரிய பாடம் என்ன தெரியுமா இவர்கள் முன்னிலையில் நீ தனித்து வாழ்ந்து காட்ட வேண்டும் வாழ்க்கை துணை என்பது நமக்கு எத்தனை முக்கியம் என்பதை நீ உணர்த்திக் காட்ட வேண்டும் இவர்கள் முன்னிலையில் நீ நன்றாக வாழ்ந்து காட்டினால் மட்டும்தான் உனக்கும் உன்னுடைய துணைக்கும் அது பெருமை என்பதை புரிந்துகொள் ஒருபொழுதும் இவர்கள் பேச்சையெல்லாம் கேட்டுக்கொண்டு இவர்களுக்கு அடிமையாக நடக்க வேண்டும் என்ற அவசியம் உனக்கு ஒரு நாளும் இல்லை உனக்காக உன்னையே நம்பி வந்த உன் துணையினுடைய மனதை நீ காயப்படுத்தி விடாதே தவறுகள் யார் பக்கம் இருந்தாலும் சரி உண்மை நிலை என்னவென்று தெரிந்து கொண்டு சரியாக கையாளும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் இவர்களின் எண்ணங்களை எல்லாம் உன்னால் முறியடிக்க முடியும் அது மட்டுமல்ல அவர்கள் செய்கின்ற தவறையெல்லாம் அவர்களுக்கு உணர வைக்கவும் முடியும் யாருமே இல்லாமல் தனித்து விடப்படும் பொழுதுதான் செய்த தவறு என்னவென்று அவர்களுக்கு புரிய வரும் என் அன்பு பிள்ளையே இவர்களுக்கு பாடத்தை புகட்ட வேண்டியது உன்னுடைய கடமை நல்லபடியாக நீ வாழ்ந்து காட்டுதான் இதையெல்லாம் செய்ய வேண்டும் காலம் சென்ற நேரத்தில் அவர்கள் செய்த தவறுகளை உணரும்பொழுது நிச்சயமாக அவர்களுக்கு நீ என்னென்ன செய்ய வேண்டுமோ அந்தையும் நீ செய்ய வேண்டியது உன்னுடைய கடமை என் அன்பு குழந்தையே ஒரு மனிதன் எப்பொழுது தான் செய்யும் தவறுகளை எல்லாம் உணர்கிறானோ அப்பொழுதுதான் குடும்பத்தில் நிம்மதி இருக்கும் அது மட்டுமல்ல ஒருவரிடத்தில் விட்டு கொடுத்து போக வேண்டும் மற்றவர்களிடத்தில் தன் குடும்பத்தில் இருப்பவர்களை விட்டு கொடுக்காமல் பேச வேண்டும் என்கின்ற எண்ணமும் வரும் இதையெல்லாம் சரியாக நடக்க வேண்டுமென்றால் என் செல்லமே உன்னால் மட்டும்தான் இதையெல்லாம் நன்றாக புரிந்து அதன்படி நடந்து கொள்ள முடியும் உன் அப்பன் சொல்கின்ற வாக்கினுக்கு கட்டுப்படாமல் தன்னுடைய இஷ்டத்திற்குத்தான் இருப்பேன் என்று மீண்டும் மீண்டும் உன்னை காயப்படுத்த அவர்கள் துணிவார்கள் என்றால் நிச்சயமாக அவர்களுடைய இறுதி காலத்தில் அவர்களுக்கு நிம்மதி இருக்காது என் தங்க பிள்ளையே நீ இப்பொழுது என்ன மனநிலையில் இருந்தாலும் உன்னை மீட்டு கொண்டு வர வேண்டியது இந்த அப்பனுடைய பொறுப்பாகும் எனவே அப்பனிடத்தில் நான் வைத்த வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக எனக்கு பலிக்கப் போகிறது நாம் கேட்டவற்றையெல்லாம் அப்பன் கொடுத்து விடுவார் என்ற சந்தோஷத்தை நீ அனுபவிக்கத்தான் போகிறாய் உன்னுடைய நம்பிக்கையை நான் எப்பொழுதும் நிச்சயமாக வீணாக்கிவிட மாட்டேன் என் செல்ல பிள்ளையே உன் வாழ்க்கையில் நீ ஒரு புதிய உறவை வரவேற்க தயாராகி கொண்டிருக்கிறாய் என்பதையும் நான் உனக்கு முன்கூட்டியே தெரிவித்து விடுகிறேன் உனக்கு தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ ஏற்கனவே அறிமுகம் ஆனவர்களோ கூட யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம் ஆனால் உன் வாழ்க்கையில் புதிய உறவு ஒன்று வரப்போவது நிச்சயம் என் அன்பு குழந்தையே நல்ல உண்மையான உறவுகள் என்னிடத்தில் இல்லை நல்ல நண்பர்கள் இல்லை யாரை நம்புவது என்று தெரியாமல் நீ குழம்பி நின்று கொண்டிருந்தாய் அல்லவா உன்னுடைய தேவைக்கேற்ப உனக்கு நல்ல ஒரு நட்பினையும் நல்ல குடும்ப உறவுகளையும் உண்மையான அன்பினை உன்னிடத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு துணையையும் உன் வாழ்க்கையில் கிடைக்கும்படி நான் செய்ய போகின்றேன் இனிமேல் நீ செய்யப் போகின்ற தொழில் ஏற்கனவே நடத்தி கொண்டிருக்கின்ற தொழிலை விட இன்னும் முன்னேற்றமடையவும் உன்னுடைய வேலைகளில் நீ வெற்றி பெறுவதற்கும் அங்கே நல்ல சூழ்நிலைகள் எல்லாம் அமைய போகிறது என் அன்பு குழந்தைகளே உங்கள் ஒவ்வொருவரின் வேண்டுதலும் இந்த கருப்பன் நிச்சயமாக நிறைவேற்றி தரத்தான் போகின்றேன் இதற்கு முன்பு எதற்காக வெல்லாம் நீ வருந்து நின்றாயோ எதற்காக வெள்ளம் வேதனை பட்டாயோ அதற்கான நல்ல மருந்தினை நிச்சயமாக என் இடத்திலிருந்து பெறத்தான் போகின்றாய் உனக்கு எல்லாமே கிடைக்கப் போகிறது அதை உன்னுடைய கைகளிலே இந்த கருப்பண்ண சாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன் உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது நீயாகவே இதையெல்லாம் உணர்ந்து கொள்வாய் என் அன்பு குழந்தையே இதுவரை உனக்கு எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் கிடைக்காமல் இருந்ததோ எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் தடைபட்டு நின்றதோ அதையெல்லாம் இனிமேல் நடக்க இருக்கின்ற நாட்களில் நீ அடையப் போகின்றாய் இந்த அப்பன் மீது நீ நம்பிக்கையை அதிகமாக வைத்துவிட்டாய் அல்லவா அப்படி இருக்கும் பொழுது இனிமேல் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்தி காட்டுவது என்னுடைய முழு பொறுப்பாக மாறியிருக்கின்றது நான் ஒருபோதும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன் நான் என்றும் உன்னுடனே துணையாக இருந்து உன்னை நல்வழையில் நடத்தி செல்ல போகிறேன் அது மட்டுமல்ல உனக்கு வரக்கூடிய பெரிய ஆபத்துகளில் இருந்து உன்னை காப்பாற்றி உன்னுடைய உடல் நலனையும் உன்னுடைய குடும்ப நலத்தையும் நான் மீட்டெடுக்க போகிறேன் அதுவரையில் உனக்கு பொறுமை என்பது கொஞ்சம் அவசியம் தேவைப்படுகிறது நம் அப்பன் வாக்கு கொடுத்து விட்டார் இனி நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும் என் அன்பு குழந்தையே சந்தோஷம் என்பது என்ன தெரியுமா பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையை வாழ்வது கிடையாது எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து அந்த சூழ்நிலைகளை எல்லாம் வெற்றி கொண்டு நிம்மதியாக இருப்பதே உண்மையான சந்தோஷம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் இனி என் செல்ல குழந்தைக்கு நிரந்தரமான சந்தோஷம்தான் வாழ்க்கையில் அமையப் போகிறது இனி எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எத்தனை துயரங்கள் வந்தாலும் அதையெல்லாம் மிக எளிமையாக கடந்து வரவும் ஜெயித்து வரவும் அத்தனை திறன்களையும் நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன் உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய பெரிய நம்பிக்கையும் துணிச்சலையும் தைரியத்தையும் இந்த கருப்பண்ண சாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன் அது மட்டுமல்ல நீ இன்னொரு விஷயத்தையும் உனக்குள்ளே கொள்ள வேண்டும் அது என்ன தெரியுமா உன்னிடத்திலே புன்னகையையும் மௌனத்தையும் நீ எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும் ஏனென்றால் பல பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதங்களாக பயன்படப் போகிறது என் அன்பு குழந்தையே உன்னுடைய அழகான புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும் அதே சமயத்தில் உன்னுடைய மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும் சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும் உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையும் மாற்றிவிடும் அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்துப் பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடையச் செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும் அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்துவிடாதே செல்ல குழந்தையே இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும் அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டுமென்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியப் போகிறது இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப் போகின்றாய் ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகிறாய் என்பதை மறந்துவிடாதே என் செல்ல குழந்தையே இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள் அந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன் அன்பு பிள்ளையே இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த கருப்பண்ண சாமியின் சக்தியினை நீ உணர வேண்டும் உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அப்பன் பார்த்து கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது அப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன் ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா இந்த அப்பனை நினைத்து கொண்டு என்னால் முடியும் என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது என் அப்பன் துணையாக இருக்கிறார் நான் இதை செய்து விட்டுத்தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும் என் அன்பு குழந்தையே உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும் அது மட்டுமல்ல எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக்கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும் நான் தான் இதை சிறப்பாக செய்வேன் என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும் உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும் உன்னைச் சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள் தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள் அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி விடுவார்கள் என் அன்பு குழந்தையே உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன் எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்துக் கொடுக்கத்தான் போகிறேன் யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும் உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே என் செல்லமே அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும் உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக் கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும் என் தங்கமே அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும் எதிரியாக இருந்தாலும் சரி அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு விரைவில் உன் வாழ்க்கை மாறுமல்லவா அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள் எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றியுணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும் என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து இருக்கும்